ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது long jump டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். லாங் ஜம்ப்லேருந்து ஈஸியாக 8 மதிப்பெண் எப்படி போலீஸில் வாங்க முடியும், எஸ்ஐயில் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து நம்ம போலீஸ்க்காக தான் 10 டேஸில் ஒர்க் அவுட்டில் என்னென்ன பண்ணணும் சொல்லும்போது, கண்டிப்பாக கால் லோடு எல்லாருக்கும் இருக்கும். பெயின்கள் கண்டிப்பாக கொல்லும், கழுத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கழுத்தாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தூக்கி வைக்கிறது எப்படி சொல்லும்போது, 2 மணல் மூட்டை எடுத்துக்கோங்க. 2 மணல் மூட்டை, ஒன்று அடியில் ஒன்று, ஒன்று மேலே ஒன்று போட்டு லேண்டிங் மொத்தம் கற்றுக்கோங்க. லேண்டிங்கில் ஒரு 3 ட்ரிக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஓடி வந்து அடிக்கும் போது கை பவர் மேலே அப்பில் போகணும் ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது ஒன்று சொல்லும்போது காலோட பகுதி வந்து இந்த எல்போ வந்து ஸ்ட்ரைட் ஆகணும். நம்ம சேரை எப்படி இருக்குமோ எல் ஷேப்பில் அதே மாதிரி காலோட பகுதி இப்படி தூக்கணும், டோலில் தான் இருக்கணும். அப்படி அடித்து தூக்கும் போது. மூணாவது வந்து லேண்டிங் அப்படி க்ளோஸ் பண்ணிட்டு 2 காலும் கையும் கீழே மண்ணில் இருக்கணும். அப்படி சொல்லும்போது இங்கே வந்து எகிற வந்து இப்படி இந்த கையும் காலும் மண்ணில் இருந்துட்டால் எந்த பெயின் வராது. அப்படி இல்லாமல் சைடில் வந்து விழுற மாதிரி இருக்கும், சைடில் விழுற மாதிரி, அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 3 ட்ரிக்கு சொல்கிறேன், 3 ட்ரிக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கை அப் ரெடி, அடிச்சு இப்போ கை மேலே 1, மேலேருந்து வந்ததா 1. ரெண்டாவது ட்ரிக் வந்து கால். ரெண்டாவது பகுதி வந்து இங்கே பாருங்க, இந்த கால் எவ்வளோ சீக்கிரம் தூக்குறேன்னா அவ்வளோ சீக்கிரம் முன்னால் போக முடியும். மூணாவது ட்ரிக்கு ரெண்டும் சேர்த்து லேண்ட் பண்ணணும். இங்கே பாருங்க, இப்படி வந்து லேண்ட் பண்ணி கை வைக்கணும் இப்படி ஃப்ரண்டில். சில பேர் வந்து ஓடி வந்து இப்படி குதிப்பாங்க, இப்போ என்ன வரும் அதிகமாக. நம்மளோட பாடியோட அழுத்தத்தை வந்து அதிகமாக கொடுக்க கொடுக்க பலூன் எப்படி எடுத்துக்கோங்க, ஒரு பலூன் வச்சுக்கோங்க, அமுத்தும் போது வீங்கும். அதே போல் தான் நம்மளோட பாடியோட இடுப்பு பகுதியில் வந்து பெயின்கள் வந்து உண்டாக்கி கொடுக்கும். ஒரு ஜம்ப் வந்து த்ரோவில் பண்ணுற நான் ட்ரிக்கு கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது சில சில ஒர்க் அவுட்டெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன ஒர்க் அவுட் என்ன சொன்னால், ஃபஸ்ட் வந்து லேண்டிங் ஜம்ப், இதில் மூட்டிலேருந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லேண்டிங் ஜம்ப், இந்த மண்ணுலேருந்து 3 மீட்டர் போகணும்னு நினச்சிக்கோங்க. கை பாடி 1 2 and 3, இது வந்து கை முன்னால் இருக்கணும். இது ஒரு ஸ்டெப். இதில் சைக்கிளிங் ஹப்பில் மேலே வரும் ஒரு கால், எது டேக்கப்போ அந்த கால் வச்சு இப்போ இருந்துருக்கும் பாருங்க, இப்படி ஏறணும். அப்போ காலோட பகுதிக்கு வந்துருச்சு. இது மாதிரி தான் பண்ணணும். அப்புறம் 3 ஸ்டெப்பில், 7 ஸ்டெப்பில், 11 ஸ்டெப்பில் அது மாதிரி சைக்கிளிங் பண்ணி பண்ணணும். இப்போ 3 step, ready 1 2 and 3, அவ்வளோதான். அது மாதிரி ஏரில் பறந்து பறந்து பழகிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடல் ஒர்க் அவுட் வீடியோ போட்டிருக்கேன். அதே போல் வந்து லாங் ஜம்ப்பு டிப்ஸோட வழிகள், அப்புறம் கையில் இருக்கிற பேஸ் வழிகள் எல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோலாம் கண்டிப்பாக பாருங்கள். த்ரோலேருந்து ஒரு ஜம்ப் கண்டிப்பாக அடிக்கிறேன், பாருங்கள்.
இப்போ வந்து லேண்டிங் பண்ணும்போது கொஞ்சம் தப்பு பண்ணுவாங்க எல்லாரும். கிட்ட வர வர ஃபாஸ்ட்டாக வர்றது ஸ்லோ ஆகிடுவாங்க. இப்போ நான் டேப்பை ரைட் லெஃப்ட் வச்சு ஏறினாலும் இன்னும் பவர் கிடைக்கும். அந்த மாதிரி ட்ரிக்கில் சரி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் Manicoach சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கொடுங்க. பாய் பாய்.